என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல மாலை நேரத்துல எப்பயுமே கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, சென்னை எம்எம்டி காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் ரெண்டு இடத்துலையுமே அப்பா சிறப்பான கூட்டு பிரார்த்தனை சொல்லி கொண்டிருக்கிறார். உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பா நாம எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு இந்த விஷயத்தை பத்தி நான் பேசியே ஆகணும். ஏன்னா ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. சாயண்ணா, மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது சாயண்ணா. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதனால அதனோட பலன்கள் என்ன நடக்கும், நமக்கு என்ன நடக்கும், இது நல்லதா, இது நான் எப்படி எடுத்துக்கிறது, என் ராசிக்கு நல்ல ராசியானாங்க, இதை நீங்க பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்ற ஒரே விஷயம், பொதுவாகவே 9 கிரகங்களில் 8 கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. ஜோசியக்காரங்க சொல்லுவாங்க, நான் சொல்லலை. 8 கிரகங்கள் சரியில்லாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா குரு பகவான் பார்வை உங்க மேல இருந்தா உங்க வீட்டுல செல்லும் செழிப்புகள் எல்லாமே வளமையா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு பகவானுக்கு அவ்வளோ பெரிய சக்தின்னு சொல்லுவாங்க. 8 கிரகங்களும் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்தாலும் குரு பகவான் பலன் உங்களுக்கு இருந்தா அவ்வளோ நல்லது. பணம் வரும், எல்லா விஷயத்துக்குமே அவர் தான், குரு தான் நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி ஜோசியக்காரங்க சொல்லுவாங்க. உண்மையிலேயே குருவோட பார்வை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நாமளே உணர்ந்திருக்கோம். அந்த சகோதரிக்கு நான் சொன்ன ஒரே பதில், என் வாழ்க்கையில குரு பெயர்ச்சி நடக்காது சாய்ராம். நான் ஏன் சாய்ராம் இப்படி சொல்றீங்க, என்ன வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு ராசிலேருந்து ஏதாவது ராசிக்கு தானே குரு பெயர்ச்சி தானே ஆகணும்னாரு. நான் சொன்னேன் அவங்களுக்கு, அப்படி என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, குரு பெயர்ச்சியே நடக்காது. ஏன்னா குரு எப்பயுமே என் ராசிலேயே தான் இருப்பாருன்னு. அது எப்படி சார் இருப்பாரு, குரு உங்க ராசியில மட்டும் தான் இருப்பாரா, ஏன் வேற ராசியில போகவே மாட்டாரா? கண்டிப்பா நான் வணங்குற சத்குரு யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் வணங்குற சத்குரு சீரடி சாய்பாபா, அவர் தான் என்னுடைய மிகப்பெரிய குரு. அவரை எப்படி நான் என்னை விட்டு போக வைக்க முடியும்? கண்டிப்பா என்னை விட்டு விலகாம தான் அவரை நான் பிடிச்சி தான் வச்சிருக்கேன். அவரை கண்டிப்பா நான் விட்டாலும் அவர் என்னை விட மாட்டார். குரு என்னை விட்டு போகவே மாட்டார். நான் விட்டாலும் அவர் என்னை விட்டு போக மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு குருவோட பார்வை நமக்கு வேண்டும். அதுதான் சொல்றது, அவங்க கிட்ட சொன்னேன். குரு பெயர்ச்சியை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா சத்குரு என்னை விட்டு வெளியே போகாம இருந்தா போதும் எனக்கு. அவரோட பார்வை எனக்கு கிடைச்சா போதும். 9 ராசிகளும் எனக்கு கெட்டு போயிருந்தாலும் என்னுடைய சத்குருவான பார்வை என்கிட்ட இருந்தா நான் மேல இருந்து வந்துடுவேன் சாய்ராம். ஏன்னா அவருடைய குரு பார்வை கிடைக்கணும் தான் நான் ஒவ்வொரு நாளும் குரு முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்றதும் சரி, சச்சரிதம் படிக்கிறதும் சரி, சவண மஞ்சரி படிக்கிறதும் சரி, என்னுடைய குரு பார்வை எப்பயுமே என் மேல இருந்துங்கன்னே இருக்கணும்.
அந்த குரு பார்வை கிடைச்சா 9 கிரகங்களும் உனக்கு எதிராக நின்றாலும் அந்த கிரகங்களை மாற்றி நமக்கு நல்லதை செய்யக்கூடிய சக்தியாக மாற்றி தரக்கூடியவர் நமது சத்குரு. எனவே நான் அவரை பிடிச்சிக்கினேன். அவரை பிடிச்சிட்டா எனக்கு வருஷம் வருஷம் நான் கவலைப்பட வேண்டாம். ஐயோ இந்த ராசிலேருந்து அந்த ராசிக்கு போயிட்டே குருன்னு சொல்லி நான் பயப்பட வேண்டாம். சனி பயிற்சி இங்கேருந்து அங்கே போதே நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா எல்லா கிரகங்களும் தனக்கு கீழ் கொண்டவர் சத்குரு. அந்த கிரகங்களை தனக்கு எனக்கு எது நல்லதோ மாற்றி வைக்கக்கூடிய சக்தி கொண்டவர் மிகப்பெரிய என்னுடைய சத்குரு. நான் அவர் பாதத்தையே பிடிச்சிட்டேன். அப்புறம் நான் ஏன் இந்த குருவுக்கெல்லாம் குரு பயிற்சியை பார்த்து நான் பயப்படணும், சந்தோஷப்படணும்? இல்ல சனி பயிற்சியை பார்த்து நான் ஏன் பயப்படணும், நான் சந்தோஷப்படணும்? எதை பத்தியும் நான் கவலை இல்லை. ஜாதகத்தை எப்பயோ நான் கொளுத்திட்டேன். எனவே இந்த பயிற்சிகளை நான் கவலைப்பட போவதில்லை. நான் சத்குரு காலை பிடித்து விட்டதால் கண்டிப்பா அவரோட பார்வை என் மேல இருக்க இருக்க எனக்கு வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு. மன வலிமையை கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். மன வலிமையை கொடுத்து நான் அடுத்த கட்ட நடவடிக்கை போறதுக்கு அவர் உதவி செய்வார். எனவே நான் பிடிச்சிட்டேன். நீங்க இன்னமும் அந்த 9 கோள்களை பின்னாடியே சுத்தினே இருங்க. ஒவ்வொரு வருஷமும் குரு மாறும், அது மாறும், இது மாறும், சனி பெயர்ச்சி வரும். நீங்க இது பின்னாடியே ஜோசியம் ஜாதகம் இது பின்னாடியே சுத்தி கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். கண்டிப்பா ஜோசியம் ஜாதகம் பார்த்து கொண்டே இருந்தா உங்க வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். போய் பாருங்க நிறைய பேர். நான் திரும்பவும் சொல்றேன், ஜோசியம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா ஒரு ஜோசியக்காரர் கட்டத்தை பார்த்துட்டு ஆஹா இது நல்லா இருக்குன்னாரு, இன்னொரு ஜோசியர் பார்த்துட்டு ஆஹா இதுல பிரச்சனை இருக்கே, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கே, இதுக்கு அந்த பரிகாரம் பண்ணணுமே, நீங்க இந்த பரிகாரம் பண்ணணுமேன்னு சொல்லி உங்களை கடைசி வரைக்கும் கடவுள்கிட்ட நெருங்க விடாம அந்த கோள்கள் கிட்டேயே சுத்தி சுத்தி வர வச்சு ஒண்ணுமே வாழ்க்கையில் நடக்காம கடைசியில மண்ணாக போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதுதான் நான் சொல்ல வேண்டியது. எனவே எந்த ஒரு குரு பயிற்சியை பத்தியும் நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா குரு என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறார், அவர் என்னை விட்டு போக மாட்டார். நானே குருவை திரும்பினா கூட குரு, ஏன்னா என்னுடைய குரு அப்பேற்பட்ட குரு. ஒரு முறை நம்ம கிட்ட வந்துட்டாருன்னா அவர் நம்மளை விட்டு விலகி போக மாட்டார். அதுதான் உண்மை. ஏன்னா சத்குருவானவர் என் கூட இருக்கும்போது குருவை பத்தி கவலைப்பட மாட்டேன். குரு பயிற்சியை பத்தி நான் எந்த ஒரு திங்கிங்கும் இல்லை. எனவே நீங்கள் அப்படி நீங்க குருவை காலை பிடிக்கணும்னா அப்பாவுக்கு தினமும் காலையில எழுந்து அப்பாவுக்கு ஒரு நன்றி, ஒரு வணக்கம், ஒரு சின்ன ஒரு மந்திரம், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், இந்த மந்திரத்தை சொன்னா போதும். படுப்பதற்கு முன்னால் குருவுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, குருவே சத்குருவே நீ என் கூட இரு போதும் சொல்லி ஒரு நன்றியை சொல்லிட்டு படுங்க. இப்படி பண்ணாவே குரு நம்மளை விட்டு போக மாட்டார். உங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எனவே குரு பயிற்சியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பு வரலாம் கவலைப்பட வேண்டாம். அந்த பாதிப்புகளும் தீர்க்கக்கூடியவர் நமது சத்குரு. அவருடைய காலை பிடிங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓம் சாய்ராம்.